கரண்ட் போயிடுச்சு பாருங்கள். என்ன சாப்பாடு தாங்க. காலைல எல்லாம் போட்டேன் கம்பு, கொஞ்சோண்டு இது மக்காசோளம் இதெல்லாம் உடச்சி எல்லாம் கலந்து வச்சுருக்கிறேன். கொஞ்சோண்டு அரிசி கலந்து போட்டு ஒன்றும் வாயில் வைக்கலிங்க. கம்பை மட்டும் ஒன்று ரெண்டு சாப்பிட்டு மீதி உள்ளே அப்படியே கிடக்குது பாருங்கள். சாதம் வச்சு எப்படி சாப்பிடுதுன்னு சூப்பராக சாப்பிட்றாங்க பாருங்கள். சாப்பாடு தான் எல்லாருக்குமே, சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும். இங்கே பாருங்க, அவங்கெல்லாம் சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. எல்லாம் பாருங்க. இங்கே தொட்டி இதில் வச்சுருவோம். இந்த மூலையில் கொஞ்சம் வச்சுருவேன். கருப்பு கோழிக்கு அப்படியே சாயந்தரம் வரைக்கும் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. மொதல் வச்சுட்டு இவங்களுக்கெல்லாம் எல்லாம் காலி பண்ணிட்டாங்க ஓரளவுக்கு பாருங்க. அந்த தொட்டியில் வச்சுட்டா ஒருத்தர் மட்டும் சாப்பிட்றாங்களா, மீதி கோழிக்கு விட மாட்டேங்கிறாங்க. அதனால கொஞ்சம் கொஞ்சம் இங்கே கொஞ்சம் பால்லாம் சாப்பிட்டாங்க பாருங்க ஓரளவுக்கு. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடுவாங்க. அந்த தொட்டி வந்து மழை வந்தாலும் நனையாது, அதனால் அங்கே ஒரு தொட்டி அப்பயும் கழிச்சிருவாங்க. அந்த கருவாட்டுக்கு பாருங்கெல்லாம் கழிச்சி வச்சிருக்கு. அவங்களும் அப்படியே போக வர போக வர சாயந்தரம் வரைக்கும் சாப்பிடுவாங்க. அங்கே கொஞ்சம் வச்சுருக்கேன். ஏ குண்டச்சி, அவர் தான் ராஜா. அவர் வந்து எல்லாம் இந்த சாவலெல்லாம் விடவே விடாது, சாப்பிடாது. அந்த சாவலை உள்ளேன்னு அங்கே வச்சேன், அங்கே போய் சாப்பிட்டு இது தொட்டு விட்டுருச்சு. ஆய் ஆய் வெளியே வா, அவங்ககிட்ட போகாதீங்க, வாங்க வாங்க வெளியே வந்துடுங்க. அவங்க ஏரியா இது, உள்ளே போகாதே, அவங்க ஏரியா. சரி சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க. பாருங்க, எல்லாம் நாங்கள் குழந்தைங்க மாதிரி தான் வளர்த்துறோம், கோழியாக வளர்த்தல. பன்னெண்டு மணி பன்னெண்டு மணி ஆயிடுச்சு கரெக்டாக. காலைல வந்தேன், லேட்டாக தான் வந்தேன், ஒம்பது மணிக்கு வந்தேன். கரெக்டாக பன்னெண்டு மணி. அவ்வளோதான், இதோட வேலை முடிஞ்சிச்சு. நீ சாயந்தரம் தான் வருவேன்.